ஹே வீவர்ஸ், உங்களோட ஒரு நிமிடம் என்று நம்ம ஆன்மீக பயணங்கள் பற்றி பார்ப்போம். எப்போதும் நம்ம உலகத்தில் வேலைகளுக்காகவே அங்கே இங்கேயும் ஓடிட்டுருக்கோம். அப்படியே ஓடிட்டே இருக்கும்போது மனசில் பார்த்திங்கன்னா அது சம்மந்தப்பட்ட கவலைகள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்குது. அதனால் மனம் ஒரு சோர்வாகவும் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இடையில நீங்கள் நம்முடைய ஆலயங்களுக்கோ மசூதிகளுக்கோ சர்ச்சுகளுக்கோ அல்லது ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்துகிறவங்கள சந்திக்கிறதுக்கோ இல்லை அவங்களோட சொற்பொழிவுகளை கேட்குறதுக்கோ போனோம்னு சொன்னால் நிச்சயமாக இந்த மனம் கொஞ்சம் ஆசுவாசமாகி நம்முடைய சக்தியை திரும்ப பெறும். அதாவது மனசில் இந்த போன்ற உலக விஷயங்களில் மட்டும் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நாம் இறைவனை பற்றி சிந்திக்கும் போது மனம் வெறுமையாகி அங்கே இறைவனுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். இறைவன் ஒரு சக்தி சுரூபம் தானே. இந்த பிரபஞ்சத்தில் அவனை கொண்டு தானே எல்லாமே இயங்குது. ஆனால் நாம் இந்த உலகத்தில் இயங்கும்போது எல்லாம் நம்ம தான் செய்கிறோம் அப்படின்னு நம்மளை அந்த பிரபஞ்சத்திலேருந்து பிரித்து பார்த்து கஷ்டப்படுறோம். ஆனால் இது போன்ற ஆன்மீக பயணங்களை நாம் மேற்கொள்ளும் பொழுது இவைகளெல்லாம் மறைந்து எல்லாத்தையும் செய்கிறது கடவுள் தானே என்று கடவுளோடு நம்ம சேர்ந்துடுறோம், கடவுளோடு கரைஞ்சிடுறோம். அப்போது கடவுளுடைய முழு சக்தியும் நமக்கு கிடைச்சி நம்முடைய வேலைகளை மிகவும் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது. ஆகவே ஆன்மீக பயணம் போகிறதுங்கிறது ஆண்டவனுக்காக இல்லை, அதில் நாம் நம்முடைய மனசை ஃப்ரீ பண்ணிக்கிட்டு அதில் கடவுளை என்ற மாபெரும் சக்தியை புகுத்திக் கொள்கிறதுக்கு தான். ஆகவே ஆன்மீக பயணங்கள் அவசியம் என்பதை நாம் உணர்ந்து அதை நம் வாழ்க்கையில் மேற்கொள்வோம். நன்றி.